Where is the report?
It's called the Batalanda Commission report from 2000.
So where is the report? Read from the report.
I just did read from the report.
You didn't read from the report.
It is quite clear from the available material that insofar as the securing and allocation of the houses at the Batalanda houses are concerned, the main architects had been the then Minister of Industries, Mr.
So you read, you read, you read,
Ranil Wickremesinghe.
you read. I deny all those allegations.
Ranil Wickremesinghe எனும் அத்தியாயம் இத்தோடு முடிவுக்கு வருகின்றதா என்ற ஒரு கேள்வி பலராலும் எழுப்பப்படுகின்றது. காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது, இன்றைய தினம் பாராளுமன்றத்துக்குள்ளே பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையினை சபை முதல்வரான பிமல் ரத்நாயக்க பாராளுமன்றத்திலே சமர்ப்பித்திருக்கின்றார். எனவே இப்போது இதற்கு வருகின்ற கருத்து என்னவென்று பார்க்கின்ற போது, Ranil Wickramasinghe மீது சட்டம் பாய போகின்றது, Ranil Wickramasinghe கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட போகின்றார் என்ற விடயங்கள் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது அந்த பட்டலந்த ஆணைக்குழுவிலே அதுவும் இந்த மிக முக்கியமான குற்றங்கள் என்று சொல்லப்படுகின்ற கொலைகள், அதே போன்று தடுத்து வைத்து சித்திரவதைகள் செய்தல் என்று அத்தனை குற்றங்களின் பின்னாலும் நேரடியாகவே Ranil Wickramasinghe தலைப்பட்டிருக்கின்றார். அதுவும் கைத்தொழில் அமைச்சராக இருந்த Ranil Wickramasinghe தலை போட்டிருக்கின்றார் என்ற விடயம் இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அதோடு ஒரு சட்டத்தரணி கொலையின் பின்னாலும் மிக முக்கிய புள்ளியாக இந்த Ranil Wickramasinghe தான் இருக்கின்றார் என்ற அதிர்ச்சி ஊட்டுகின்ற செய்தியும் வந்திருப்பதனால் இனிமேல் ரணில் விக்ரமசிங்கவுக்கு காலக்கெடு விதிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது எதிர்வருகின்ற நாட்களிலே சட்டமா அதிபர் ஒப்புதல் கொடுத்தால் Ranil Wickramasinghe ஒருவேளை கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படலாம் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. எனவே பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை அந்த அளவிற்கு மிக மிக தீவிரமாக இருக்கின்றது. இந்த விடயம் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த அல் ஜசீராவிலே இடம்பெற்ற நேர்காணல், அதாவது மெஹிடி ஹாசன் அவர்கள் ரணில் விக்ரமசிங்கவை நேர்காணல் செய்திருந்தார். இந்த நேர்காணலிலே சில கேள்விகள், மிக முக்கியமான கேள்விகள் சொல்லி, இந்த இறுதி யுத்தத்தின் போது லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் கொன்றொழிக்கப்பட்டு விட்டார்கள், அவர்களுக்கான நீதி கிடைத்ததா என்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. நெக்ஸ்ட் கொஸ்டின் என்று சொல்லியிருந்தார். அதாவது அடுத்த கேள்விக்கு செல்வோம் என்ற அடிப்படையில் அடுத்ததாக மீண்டும் ஒரு கேள்வியை கேட்டிருந்தார் மெஹிடி ஹாசன் அவர்கள். 3000 பேர் 6000 பேர் வரையிலே காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள், இவர்களுக்கான தீர்வு கிடைத்து விட்டதா என்று கேட்கின்ற போது அடுத்த கேள்விக்கு செல்வோம் என்ற அடிப்படையில் நக்கலாக Ranil Wickramasinghe குறிப்பிட்டிருந்தார். அதை தொடர்ந்துதான் இன்னும் ஒரு கேள்வியையும் கேட்டிருந்தார், இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை பற்றி. அப்படி கேட்கின்ற போது அடுத்த கேள்விக்கு செல்வோம் என்று Ranil Wickramasinghe சொல்லியிருந்தால் நிச்சயமாக இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை பெரிதளவிலே பேசப்பட்டிருக்காது. ஆனால் Ranil Wickramasinghe வாயை இருப்பு கொள்ளாமல் அல்லது சும்மா இருக்காமல் அந்த மெய்டிகாசனை பார்த்து கேட்டார், இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையானது பாராளுமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்டதா, பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்டதா, அப்படி இருக்கின்ற போது எப்படி இந்த கேள்வியை கேட்பாய் என்று கேட்டதுதான் தடை. இங்கே அது தீவிரமாக பூதாகரமாக வெடிக்க ஆரம்பித்திருந்தது. குறிப்பாக அந்த விடயம், அதாவது நேர்காணல் இடம்பெற்று வெறுமனே ஒரு வாரங்கள் முடிவதற்குள்ளே இப்போது பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையானது பாராளுமன்றத்திற்குள்ளே கொண்டு வரப்பட்டு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மற்றும் அமைச்சரவைக்கு இடையிலே பேச்சுவார்த்தையும் இடம்பெற்று இதன் அடிப்படையில் ஒரு ஆணைக்குழுவும் உருவாக்கப்பட போகின்றதாம். அதுவும் தயார் நிலையில் இருக்கின்றது என்பதை பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு இந்த பட்டலந்த ஆணைக்குழுவை இன்றைய தினம் பாராளுமன்றத்துக்குள்ளே சமர்ப்பித்து அதன் பின்னர் அமைச்சரவை ஒப்புதலின் பின்னர் சட்டமாதிபருக்கு அனுப்பி வைத்து சட்டமாதிபருடைய ஆலோசனை கிழங்க இந்த புதிதாக உருவாக்கப்படுகின்ற ஆணைக்குழு செயற்பட போகின்றது. அவர்கள் அதாவது இந்த பட்டலந்த ஆணைக்குழுவிலே அங்கே இடம்பெற்ற முக்கிய குற்றவாளிகளை மீண்டும் அழைத்து விசாரித்து கைது செய்வார்கள் என்ற அடிப்படையிலே தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே ஒருவர் வாயை வைத்துக் கொண்டு சும்மா இல்லாததால் வந்த விடயம்தான் இவ்வளவு பெரிய பிரச்சனையிலே வந்து முடிந்திருக்கின்றது போல் இருக்கின்றது. Ranil Wickremesinghe வை இப்போது அவருடைய வாயை இப்போது மிகப்பெரிய ஆபத்திலே தள்ளி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த பட்டலந்த என்று சொல்லப்படுகின்ற ஆணைக்குழு அறிக்கையிலே என்ன இருக்கின்றது என்பதுதான் பெரிய கேள்வி. 28 தொகுதிகளும் 6780 பக்கங்களையும் கொண்டதாக இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை இருக்கிறதா. குறிப்பாக இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை உருவாக்கி இருந்தது சந்திரிகா பண்டார் நாயக்க குமாரதுங்க. இந்த சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆட்சிக்கு வருகின்ற போது 94 ஆட்சிக்கு வருகின்ற போது இந்த தீவிரவாதத்தை ஒழிப்பேன், அதோடு எல்லா மக்களையும் சமமாக வாழ வைப்பேன் என்றும் இந்த ஜேவிபிக்கு எதிராக, அதாவது ஜேவிபி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக ஐக்கிய தேசிய கட்சி செய்த அநியாயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவேன் என்பதும் தான் இந்த சந்திரிகா பண்டாரநாயக்கனுடைய தேர்தல் பிரச்சாரங்களிலே ஒன்றாக இருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் அவர் ஆட்சிக்கு வந்தார். 1994 பட்டலந்த என்று சொல்லப்படுகின்ற ஆணைக்குழு அல்லது ஒரு ஆணைக்குழு உருவாக்கப்பட்டிருந்தது. அந்த ஆணைக்குழு இந்த பட்டலந்த என்று சொல்லப்படுகின்ற பிரத்யேக, அதாவது திட்டமிட்டு வடிவமைக்கப்பட்டிருந்த குடியிருப்பு சார்ந்து விசாரணைகளை மேற்கொண்டு அந்த அறிக்கையை சமர்ப்பித்திருந்தார்கள். 1998 சமர்ப்பித்திருந்தார்கள். எனவே அந்த காலத்தில் இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையானது பாராளுமன்றத்துக்குள்ளே, அதாவது பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு அது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக Ranil Wickramasinghe இன்று வரையிலே அரசியலில் இருந்திருக்க மாட்டார் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். ஆனால் அதனை சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க செய்யவில்லை. மாறாக ஆணைக்குழுவை அமைத்து அறிக்கையை முழுமையாக பெற்றுக்கொண்டாரே ஒழிய அதனை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வரவில்லை. இது என்ன அரசியல் நோக்கம் என்று தெரியவில்லை. ஆனால் பாராளுமன்றத்துக்கு கொண்டு வரப்படாத ஒரு விடயமாகவே இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை இப்போது வருகின்றது. எனவே இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையிலே என்ன இருக்கின்றது? முதலாவது பட்டலந்த ஆணைக்குழு அல்லது பட்டலந்த என்றால் என்ன என்று பார்க்கின்ற போது இந்த ஹம்பகா மாவட்டத்திலே இருக்கின்ற ஒரு அரச உர கூட்டுத்தாபனம் அல்லது அரச உர கூட்டுத்தாபனம் அமைந்திருக்கின்ற இடம்தான் பட்டலந்த என்று சொல்லப்படுகின்ற பகுதியாம். இந்த அரச உர கூட்டுத்தாபனத்துக்கு சொந்தமாக 64 வீடுகள் இருக்கின்றதாம். அந்த 64, அதாவது அங்கே தங்கி வேலை செய்கின்றவர்களுக்கு 64 வீடுகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே அந்த 64 வீட்டிலும் தான் இந்த வதை முகாம் இடம்பெற்றிருக்கின்றது என்பது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. எனவே இதுதான் அந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையாக இருக்கின்றது. எனவே இந்த பட்டலந்த என்ற இடத்திலே நடந்தது பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையாக வந்திருக்கின்றது. இதில் மிக முக்கியமாக குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயம் என்ன பார்க்கின்ற போது, Ranil Wickramasinghe இந்த பட்டலந்த என்று சொல்லப்படுகின்ற உரக்கூட்டு தாபனத்தினுடைய பொறுப்பதிகாரிக்கு தொலைபேசி, அப்போது கைத்தொழில் அமைச்சராக இருந்திருக்கின்றார் Ranil Wickramasinghe, தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி இங்கே அதாவது இந்த பட்டலந்தன் சொல்லப்படுகிற இடத்திலே 64 வீடு இருக்கின்றது. அதிலே கொஞ்சம் வீடுகளை போலீஸ் அதிகாரிகள் வருவார்கள், அவர்களுக்கு கொடுங்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இது எந்த ஒப்பந்தமும் செய்யப்படவில்லை, மாறாக வெறும் பேச்சுவார்த்தையாகத்தான் இருந்திருக்கிறது. இதன் அடிப்படையிலே 64 வீட்டு திட்டத்திலே 24 வீடுகள் அப்போதைய போலீஸ் அதிகாரிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி கொடுக்கப்பட்ட இடத்திலே தான் இந்த வதை முகாம்கள் இருந்ததாகவும், அதிலே B2 என்று சொல்லப்படுகிற வீட்டிலே கைத்தொழில் அமைச்சர் Ranil Wickremesinghe வுக்கு சொந்தமான ஒரு அலுவலகம் இருந்ததாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இதற்கு ஆதாரம் என்ன என்று பார்க்கின்ற போது பட்டலந்த ஆணைக்குழுவுக்கு அந்த விசாரணைகளுக்கு வாக்குமூலம் அளித்திருந்த ஒரு தடுத்து வைக்கப்பட்டிருந்த கைதி குறிப்பிட்டிருக்கின்றார், தான் அந்த B2 என்று சொல்லப்படுகின்ற வீட்டிலே நான் தடுத்து வைக்கப்பட்டிருந்தேன், எனவே அங்கே Ranil Wickremesinghe வுடைய அலுவலகம் இருந்தது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதோடு B1 என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே Ranil Wickremesinghe வுடைய பாதுகாப்பாளர்கள் தங்கியிருந்த இடமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு B8 என்று சொல்லப்படுகின்ற இடம் டக்ளஸ் பீரிஸ் என்று சொல்லப்படுகின்ற போலீஸ் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகருடைய பாதுகாவலர்கள் தங்கியிருந்த இடம் என்று சொல்லப்படுகிறது. எனவே இவை அத்தனை 22 வீடுகளிலும் குறிப்பாக அங்கே வதை முகாம்கள் இருந்தது. தேவையற்ற விதமாக தடுத்து வைத்து விசாரிக்கப்பட்டிருந்தார்கள். சில இடத்திலே கொலைகளும் இடம்பெற்றிருப்பதாகத்தான் இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை சொல்கின்றது. எனவே இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையானது எல்லோரிடமுமே, Ranil Wickremesinghe விடம் கூட விசாரணை மேற்கொண்டுதான் அந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதோடு அப்போதைய போலீஸ் மா அதிபராக இருக்கின்ற எர்னஸ்ட் பெரேராவிடமும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த Ranil Wickremesinghe வுடைய உத்தரவுக்கு இணங்கத்தான் நாங்கள் செயற்பட்டோம் என்ற அடிப்படையிலும் அவர் ஒரு சில கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக ஒரு சட்டத்தரணி ஒருவர் அந்த காலத்திலே கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த கொலைக்காக Ranil Wickremesinghe விடமும் தொலைபேசி அழைப்பு கொண்டு வந்ததாம் அந்த பெரேரா என்று சொல்லப்படுகின்ற போலீஸ் மா அதிபருக்கு. எனவே ஒரு சட்டத்தரணியை கொழும்பிலே இருக்கின்ற களனிக்கருகாமையில் இருக்கின்ற ஒரு விசேட குழுவிடம் ஒப்படைக்கும்படி, எனவே அங்கே ஒப்படைத்த பின்னர் கடுமையாக அந்த சட்டத்தரணி தாக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய உடலிலே 205 காயங்கள் இருந்ததாக சட்ட வைத்திய அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். பின்னர் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகின்ற போது அங்கே அவர் உயிரிழந்திருக்கின்றார். எனவே இந்த கொலையின் பின்னாலும் இந்த பட்டலந்த போன்ற அப்போது இந்த JVP கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரான ஒரு குழு, அப்போது இந்த அரசாங்கத்தினுடைய குழு தான் செயற்பட்டது. இப்போது நாங்கள் சொல்வோம் இந்த திரிபோலி ராணுவ குழு என்றெல்லாம் இருக்கின்ற என்று, அப்போது அப்படி ஒரு ராணுவ குழுவை வைத்து இயக்கி இருக்கின்றார்கள் இந்த Ranil Wickramasinghe தரப்பு என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே இப்போது மிகப்பெரிய வழக்கிலே இப்போது சிக்கியிருக்கின்றார் Ranil Wickramasinghe. நிச்சயமாக மிக பெரும் ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட போகின்றது. இதற்கு காரணம் என்று பார்க்கின்ற போது எல்லோரும் சொல்லலாம், இந்த அனுர தரப்புக்கு எதிரி இந்த ராஜபக்சக்கள் தான், அனுர தரப்புக்கு எதிரி ராஜபக்சக்கள் தான் என்று சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் பரம எதிரி ஒருவர் இருக்கின்றார், அவர்கள் தான் இந்த ஐக்கிய தேசிய கட்சி. காரணம், அவர்களுடைய இளைஞர்களை கருவறுத்து, அதாவது JVP கிளர்ச்சியில் ஈடுபட்ட 60,000 வரையிலான இளைஞர்கள் கொன்றொழிக்கப்பட்டார்கள் சொல்லப்படுகிறது. இதற்கு காரணம் JR Jayewardene தலைமையிலான அப்போதைய அந்த ஐக்கிய தேசிய கட்சி தான் என்பது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே ராஜபக்சர்கள் இப்போது வந்த எதிரிகள் தான், ஆனால் பரம எதிரிகள் என்று பார்க்கின்ற போது Ranil Wickramasinghe தரப்பு, அதாவது அந்த ஐக்கிய தேசிய கட்சி தரப்பு. எனவே இப்போது கொத்தாக சிக்கி இருக்கின்றார்கள் இந்த ஐக்கிய தேசிய கட்சி, அதுவும் Ranil Wickramasinghe கொத்தாக சிக்கி இருக்கின்றார் அனுர தரப்பிடம். எனவே இப்போது தீவிரமான நடவடிக்கைகள் எடுத்து வரப்படுகின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக அமைந்திருக்கிறது. எனவே இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை சார்ந்து இப்போது தீவிரம் காட்டுகின்ற அரசு அதே அல் ஜசீராவிலே கேட்கப்பட்ட இந்த 1 லட்சத்துக்கும் அதிகமான பொதுமக்கள் கொன்றளிக்கப்பட்டிருக்கின்றார்கள், தீர்வு கிடைத்து விட்டதா என்ற விடயத்திற்கும் காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பான விடயத்திற்கும் ஏன் இன்னும் தீர்வு காணவில்லை அல்லது அது சார்ந்து ஏன் பேசவில்லை என்ற ஒரு கேள்வியும் எழத்தான் செய்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இன்னும் ஒன்று என்று பார்க்கின்ற போது இந்த பூசா சிறைச்சாலை, நாங்கள் பூசா சிறைச்சாலை என்று சொல்வோம். அதாவது எங்களுடைய பெரியவர்கள் சொல்வார்கள் பூசா சிறைச்சாலை. காரணம், பூசா சிறைச்சாலைக்கு செல்லாதவர்கள் யாருமே இருக்க மாட்டார்களாம் அந்த காலத்திலே. அங்கே கொண்டு சென்று கடுமையாக தாக்கப்படுவார்கள். என்னுடைய தந்தை உட்பட எல்லோருமே பலர் அங்கே கொண்டு சென்று இளைஞர்கள் என்ற காரணத்தினால் கடுமையாக வதைக்கப்படுவார்கள், கடுமையாக தாக்கப்பட்டிருக்கின்றார்கள் பூசா சிறைச்சாலையில். இந்த விடயம் சார்ந்து புலம்பெயர் தமிழர் ஒருவர், அதாவது அமெரிக்காவில் இருக்கின்ற தமிழர் ஒருவர் பூசா சார்ந்த ஒரு ஆவணம் சார்ந்த ஒரு புத்தகம் ஒன்றை, ஆங்கில மொழி வழி புத்தகம் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அவருடைய பெயர் எனக்கு சரியாக தெரியவில்லை. மாறாக அந்த புத்தகத்திலே கூட பல வதை முகாம் அந்த பூசாவிலே அங்கே தமிழர்களுக்கு இடம்பெற்ற அநீதிகள் சார்ந்து சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இப்படியான விடயங்கள், அது பூசா என்பது அரசாங்கத்தினால் நேரடியாக நடத்தப்பட்ட ஒன்று, அரசாங்கத்தினால் மறைமுகமாகவே செய்யப்பட்ட பல தமிழர்களுக்கு எதிரான வதை முகாம்கள் அதிகமாகவே இருக்கின்றது. அதோடு இந்த ஜூலை கலவரம் சார்ந்து இன்னும் தீர்வு கிடைக்கவில்லை. குறிப்பாக இத்தனை பேருடைய சொத்துக்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் மிக முக்கியமாக Anura Kumara Dissanayake வே ஒரு மக்கள் சந்திப்பின் போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இந்த அனுராதபுரம் பகுதியில் ஒரு திரையரங்கு இருந்ததாம், அந்த தமிழர்களுக்கு சொந்தமான திரையரங்கு, அது அடித்து நொறுக்கப்பட்டிருந்தது. அனுராதபுரம் கோவில் அடித்து நொறுக்கப்பட்டிருந்தது. இப்படியான விடயங்கள் எல்லாம் இடம்பெற்றிருந்தது. தமிழர்கள் அடிக்கப்பட்டிருந்தார்கள் 83ஆம் ஆண்டு காலப்பகுதி. எனவே அப்படி இனி இடம்பெறக்கூடாது என்பதை சுட்டிக்காட்டியிருந்த Anura Kumara Dissanayake அது ஏன் இடம்பெற்றது, யாரால் இடம்பெற்றது, எதற்காக, அல்லது அது சார்ந்து தீர்வு கிடைப்பதற்கு அல்லது இந்த விசாரணைகளை மேற்கொள்ளவில்லை என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. காரணம், இன்றும் அந்த அதாவது 83க்கு முற்பட்ட காலங்களிலே கொழும்பினுடைய பொருளாதாரம் தமிழர்கள் கையிலே என்று சொல்வார்கள். திட்டமிட்டே இடம்பெற்ற அந்த 83 கலவரத்தினால் தமிழர்கள் அப்படியே நிற்கதியாக்கப்பட்டு இப்போது அங்கே மூன்றாம் தரத்திலே காணப்படுகின்ற நிலைதான் காணப்படுகிறது. எனவே இது சார்ந்தும் விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்பது பலருடைய கருத்தாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையிலே Ranil Wickramasinghe சிக்கிவாரா அல்லது இந்த சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்கவை போன்று இந்த அரசும் வெறுமனே இந்த ஆணைக்குழுவை அப்படியே கடந்து செல்ல போகின்றதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.